115வது சங்கீதம் 3ஆம் வசனம்.
நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார்.
தமக்கு சித்தமானதை யாவையும். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? யாருடைய தேவன்? யாருடைய தேவன் எங்க இருக்கிறாரா அப்படி நம்புறீங்களா? அடுத்தவர் என்ன சொல்லுது? தமக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? தமக்கு சித்தமானதை யாவையும் செய்வார். அல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? தமக்கு சித்தமானதை செய்வார்னா என்ன அர்த்தம்? இப்ப நல்லா கவனிங்க. தமக்கு சித்தமானதை அவர் செய்கிறார்னா அது எப்படின்னா, இயேசு என்கிற ஆண்டவர் தமக்காக, அதாவது நமக்காக அவர் வாழ்கிறார்னு அர்த்தம். அல்லேலூயா. நமக்காக அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். நமக்கு என்ன தேவை என்று அவர் அறிந்து கொண்டு நம்ம எல்லாவற்றையும் செய்ய அவருக்கு என்ன உண்டு? சித்தம் உண்டு. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? நமக்காக வாழ்ந்திருக்கிறார், நமக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார், நமக்காக வாழப் போகிறார். அல்லேலூயா. இந்த வாரத்தின் வாக்குத்தத்தம் தான். நம் தேவன் எங்கே இருக்கிறாரு? இருந்து என்ன பண்ணிக்கிறாரு? தமக்காக தமக்கு சித்தமானது அவர் செய்கிறார். இதில் ரெண்டு விஷயம் அடங்கும். ஒன்று, அவருக்கு சித்தத்தால் அடங்கியிருக்கிறது. ஜனங்களுக்கு சித்தமானது அவர் செய்ய எப்பொழுது என்ன பண்ணுகிறார்? அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அல்லேலூயா. மீகா 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிங்க.
யாக்கோபு வம்சம் என்று பேர் பெற்றவர்களே, கர்த்தரின் ஆவி குறுகியிருக்கிறதோ? அவருடைய கிரியைகள் இவ்வளவுதானோ? செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மை செய்யாதோ?
அல்லேலூயா. சிந்தனை, விசுவாசத்தை தூண்டுகிற வார்த்தை. நம்ம என்ன சொல்லிட்டுக்கிறோம்? யாக்கோபு வம்சம். யாரால யாக்கோபுடைய வம்சம்? அது சொல்றாங்க, நீ அங்க யாக்கோபு வம்சம் என்று சொல்லுகிறாயே, கர்த்தரோட ஆவி குறுகி இருக்கிறதோ அல்லது அதோட வார்த்தைகளை கிரியை இல்லையோ அப்படின்னு கேட்குறாங்க. செம்மையா நடக்கிறவங்களுக்கு அந்த வார்த்தை என்ன பண்ணுமா? நன்மை செய்யாதோ? இதுக்கு என்ன அர்த்தம்? நல்லா கவனிங்க. நான் இயேசுடைய பிள்ளை என்று மார்த்தட்டி சொல்லுகிறேன். நீங்களா யாரு? யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? யாரெல்லாம் இயேசுவின் பிள்ளைன்றீங்க?
இல்லையா? நான் உண்மையிலுமே இயேசுவின் பிள்ளை தான். நானே சொல்லுங்க, நானு ஆமாம். நீங்கள் உண்மையாக இயேசு பிள்ளை இருக்கிற நீங்கள், உங்களுடைய இயேசு உனக்கு நன்மை செய்தலையா? இல்லை அவருக்கு திராணி இல்லையா? அவருடைய வார்த்தைக்கு கிரியை இல்லையா? உங்க இயேசு உனக்கு செய்ய மாட்டாரா? அவருக்கு அந்த வல்லமை இல்லையா? என்கிட்ட வந்த கடன் கட்டுனுங்கிற, என்கிட்ட இருந்து யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? நான் சொல்றது அவங்க புரியுதா? யாக்கோபு வம்சமேன்னு சொல்லிட்டு அவருடைய ஆவி குறுகிருக்கிறதா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆவி என்ன குறுகிருக்குன்னு அப்படின்னா அது இன்னொரு வசனத்தை வாசித்து அந்த அர்த்தம் சொன்னேன். சங்கீதம் 78:41 வாசிங்க.
அவர்கள் திரும்பி தேவனைப் பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள்.
பார்த்து இஸ்ரவேல் தேவனையே என்ன பண்ணாங்களாம்? மட்டுப்படுத்தினார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா கவனி. இந்த வசனத்துக்கு இந்த வசனம் கேட்டாக்கா, உன் இயேசு என்ன? எங்க இயேசு இப்படியேப்பட்டவர், எங்க இயேசு மரித்தவர் உயிரோடு எழுப்புவார், நோய்கள்லாம் குணமாக்குவார், எப்படியாப்பட்ட கேன்சர் வியாதி குணமாக்குவார், மரித்தவர்கள் உயிரோடு எழுப்பினார், இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு திரிகிற நீங்க யாரு? அவ்வளோ பற்றி அவ்வளோ பெருமையை பேசுகிற நீங்க என்கிட்ட ஏன் உதவிக்குன்னு வரீங்க? உங்க இயேசப்ப செய்யலையா? அவருக்கு திராணி இல்லையா? அவருக்கு வல்லமை இல்லையா? அவருக்குள்ள இருக்கிற ஆவி குறுகி போயிடுச்சா? அவரோட வார்த்தை மேல உங்க நம்பிக்கை இல்லையா? ஒவ்வொரு முறையும் வந்து என்கிட்ட கடன் கட்டுனுங்கிற, இது இல்லை அது இல்லை இது இல்லைன்னு இனிமேட்டு கேட்பீங்க. எங்கள் பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட காசு இல்லை, நீங்கள் கொஞ்சம் கொடுங்களாம், உதவி செய்யுங்களாம். எல்லாவற்றையும் சரி, சாப்பாட்டுக்கு இல்லை, அது இல்லை, இது இல்லை, இப்படி கேட்குறவங்கெல்லாம் நான் இயேசுவின் பிள்ளைன்னு சொல்லிட்டு என்ன பண்ண கூடாது? நீங்கள் சொல்லக்கூடாது இல்லையா? இதெல்லாம் உதாரணங்கள் சொல்லப்படுது. இந்த மாதிரி பெரிய காரியங்கள் இல்லையா? என்னால் முடியல, என்னால் முடியல, அதனால தான் உங்ககிட்ட வந்தேன். அப்போ மனிதனை தேடுகிற, தேடி ஓடுகிற ஒரு வாழ்க்கை மனிதர்களை. அப்போ எதுக்கு நீ இல்லையா, எதுக்கு ஏசப்பாக்க பிள்ளையா இருக்கிற, எதுக்கு சர்ச்சைக்கு போற? அவர் எதுவும் செய்யலையா உனக்கு? என்கிட்ட வந்து என்ன பண்ணிக்கிறீ நீ? என்கிட்ட வந்து கேட்டுனுக்கிறீங்க. அல்லேலூயா. சங்கீதம் 78:40 படி தேவனை மட்டுப்படுத்தினார்கள். நல்லா கவனிங்க, இங்கே தான் இருக்கு. அதுல வசனம் சொல்லுது, உன்னை மீட்டி கொண்ட நாளை நீங்க மறக்க கூடாதுன்றது.
அல்லேலூயா. இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு மீகா 2:7, யாக்கோபு வம்சமே சொல்லுகிற நீ கர்த்தருடைய ஆவி குறுக்கிருக்கிறதா அப்படின்னா நல்லா கவனிங்க. அதுதான் சங்கீதம் 78:41 மட்டுப்படுத்தினார்கள் அப்படிங்குது. இஸ்ரவேல் தேவனை நீங்க மட்டுப்படுத்தினார்கள். நல்லா கவனிங்க. மட்டுப்படுத்தலை அப்படின்னா நல்லா கவனிங்க, அவர் உனக்கு செய்த நன்மைகளை என்ன பண்ணியிருப்பீங்க? நீங்க மறந்திருப்பீங்க. நல்லா கவனிங்க. எப்படி மட்டுப்படுத்தினார்னா, யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க? இன்னைக்கு ஒரு 8:30 மணி ஒரு இடத்துல கல்யாணம். நான் கல்யாணத்துக்கு தான் போயிட்டு இன்னைக்கு போயிட்டு வருவேன். இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் நான். அப்போ எங்கே மட்டுப்படுத்துறீங்க? கர்த்தரை தேடுவதில் நாம் மட்டுப்படுத்துகிறோம். அதனால தான் நம்முடைய காரியங்கள் வாய்க்காம போகுது இல்லையா? சபை கூடி வர நேரங்களே, சபை ஆராதிக்கிற நேரங்களிலே நம்ம என்ன பண்ணுறோம்? சபை மட்டும் கிடையாது, நீங்கள் காலையிலேருந்து ஜெபிக்கிறீங்களோ இல்லை மாலையிலேருந்து ஜெபிக்கிறீங்களோ, எப்படியும் நீங்கள் ஜெபிக்கிறீங்க, ஒரு நாளாவது ஜெபிக்கிறீங்க, வேதம் வாசிக்கிறீங்க இல்லையா? அப்போ ஏதாவது ஒரு முக்கியமான வேலை, ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா பரவாயில்ல, இப்போ நம்ம ஜெபிக்கலாம்னு பரவாயில்ல, அப்புறமா ஜெபிச்சுக்கலாம். அப்போ தேவனை நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த இடத்துல மட்டுப்படுத்துகிறோம். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா என்னன்னா, நம்ம ஏசாப்பா தானே, நாளைக்கு போயிட்டு நாளைக்கு காலையில் சீக்கிரமாக எழுந்து துதிக்கலாம், நாளைக்கு காலையில் எழுந்து சீக்கிரமாக எழுந்து துதிக்கலாம். அப்படிதானே? டைம்னா டைம் தானே. ஒரு வேலைக்கு போகிறதுக்கு 7 மணிக்கு வேலைன்னா 7 மணிக்கு அங்கே இருக்கணும், அவ்வளோதான். அப்போ தேவனை காலையில் ஆராதிக்கணும், இல்லை மாலையில் ஜெபிக்கணும், ஏதோ ஒரு நேரத்தை செலக்ட் பண்ணீங்கன்னா அங்கே என்ன இருக்குன்னு எப்பொழுதுமே நம்ம ஆயத்தமாக இருக்கணும். இந்த மட்டுப்படுத்துறதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னாக்கா 5 பேர், மொத்தம் 10 பேர் 5 5 பேரை பிரிச்சிருக்காங்க. யாரு? புத்தி உள்ள ஸ்திரீ, புத்தி இல்லாத ஸ்திரீ தான் மட்டுப்படுத்தினார்கள். என்ன மட்டுப்படுத்தினார்கள்? அசட்டை பண்ணப்பட்டார்கள், ஆயத்தமாக இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? வரும்போது பார்த்துக்கலாம், ரைட், அவ்வளோதான். கரங்களை தட்டி சோத்திரம் பண்ண நல்லா பாயிண்ட் எடுத்து கொடுத்தாங்க. வரும்போது பார்த்துக்கலாம்பா. அப்போ போயிட்டு 3 நாள் உபவாசம் போட்டால் தேவன் நம்மளை மன்னிச்சிட்டு நம்ம காரியங்கள்லாம் அவரு. இந்த மாதிரி யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க? இந்த மாதிரி யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க? வரும்போது பார்த்துக்கலாம், பிரச்சனை வரும்போது பார்த்துக்கலாம், நோய் வரும்போது பார்த்துக்கலாம். அப்போ தேவ சமூகத்தில் உபவாசம் போட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம்.
நான் சொல்றேன் புரியுதுங்களா? 10 கன்னிஸ்திரி 5 பேர் என்ன பண்ணாங்க? இயேசு கிறிஸ்து வர போறார், வரும்போது ஆயத்தமா இருந்தாங்க. மற்ற என்ன பண்ணாங்க அவங்க? மற்ற என்ன பண்ணாங்க? எப்படி எப்படி ஆயத்தமா இல்லை? இப்ப சபைக்கு வரீங்க, வேத வாசிக்க சொல்றேன், பரவாயில்ல நான் பக்கத்தில் யாராவது பார்த்துக்கிறேன் இப்படின்றங்க ஒரு சிலர் கூட்டம். பைபிள் இல்லாமல் வர்றது அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்துக்கலாம், அப்படிதானே? இது உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் பக்கத்தில் இருங்க பார்க்குறீங்களோ இல்லையோ அது அடுத்த விஷயம். உதாரணத்துக்கு பைபிள் நான் கொண்டு வரல, ஒவ்வொரு வாரம் கொண்டு வர மாட்டேன். பைபிளை பாஸ்ட் படிக்க சொன்னால் பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து படிக்கலாம், இல்லைன்னா அது வாங்கி நம்ம படிக்கலாம். தனக்குள்ளே இருக்கிற பைபிள் எடுத்து படிக்க மாட்டாங்க. அப்படின்னா அவங்க ஆயத்தமாக வரலன்னு அர்த்தம். ஆயத்தமாக அவங்க வரலன்னு அர்த்தம். அப்போ பைபிள் கொண்டு வந்தவங்க ஆயத்தமாக இருக்கிறான்னு அர்த்தம். அதே போல தான் இந்த 10 கன்னிஸ்திரிகளை ஆண்டவர் வரும்போது 5 பேர் என்னெல்லாம் கொண்டு வந்தாங்க? எண்ணெய், திரி, தீவெட்டி. இப்போ நல்லா கவனிங்க, இன்னொரு புத்தி இல்லாத ஸ்திரீ என்ன பண்ணாங்க? எது விட்டுட்டு வந்தாங்க அவங்க? போயிட்டு வாங்கிட்டு வர போனாங்க, அதுக்குள்ளே அவர் வந்து போயிட்டார். ஆமாம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணக்கூடாது? செய்யக்கூடாது. அதுதான் இஸ்ரவேலிய தேவன் நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம மட்டுப்படுத்தக்கூடாது. அவர் நம்ம ஆயத்தமாக எப்போதும் இருக்க வேண்டும். அல்லேலூயா. இது யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? நம் தேவன் எங்க இருக்கிறாரு? யாருக்காக? ஆமா, உங்களுக்கு சித்தமானது அவரே. ஆமா. இங்க என்னன்னா மட்டுப்படுத்தல் என்பது இன்னொரு விஷயம் கேட்டாக்கா அவிவிசுவாசம் அர்த்தம். என்ன அர்த்தம்? அவிவிசுவாசம். சரியா? இந்த அவிவிசுவாசம் மத்தேயு சுவிசேஷம் 13:58 வாசிங்க.
அவர்களுடைய அவிவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை.
ஆமென். நல்லா கவனிங்க. நமக்கு ஏன் அற்புதங்களை செய்யவில்லை என்றால் அவிவிசுவாசம் காரணம். அவிவிசுவாச காரணம் என்ன? தேவனை தேடுவதற்கு சில சிக்கல் உண்டாகிறது. தேவனை தேடுவதற்கு இப்போ உதாரணம், இப்போ ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களா, ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கிறீன்னு சொல்றீங்களா, ஒரு பாஸ்டன்ற முறையில் ஒரு ஜெபிக்கிறோம், ஒரு காரியத்தை சொல்கிறோம். இப்போ உங்ககிட்ட ஒருத்தர் வராங்க, ஜெபிக்கிறீங்க, ஒரு வசனத்தை சொல்கிறீங்க. ஆனால் சொல்லும்போது என்ன சொல்லுவீங்க நீங்கள்? தினந்தோறும் இது மேலே கை வச்சோ இல்லை என்ன பண்ணுங்க, தொடர்ந்து ஜெபிக்க அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது அது அவங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். அதுதான் மட்டுப்படுத்தணும். அட பாப்பா, அந்த நேரத்தில் போயிட்டு ஜெபி பண்ணிட்டோம், அவ்வளோதான். எப்படி கிரியை செய்யும்?
எப்படி கிரியை செய்யும்? அவங்களுக்கு அவிவிசுவாசம் ஏற்படுறாங்க. இந்த அம்மா ஜெபிச்சாங்க, இந்த பாஸ்டர் ஜெபிச்சாரு, ஆனால் ஒன்றுமே நடக்கலை. ஆனால் நம்ம சொல்றவுடைய உபதேசம் அவங்க என்ன பண்ணாங்க? ஏற்றுக்கொள்ளவில்லை, கடைபிடிக்கலை. நம்ம என்ன சொல்லி அனுப்புகிறோம்? நாங்கள் ஜெபம் பண்ணிட்டோம், இப்போ நாங்கள் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம், நீங்களும் என்ன பண்ணுங்க, போயிட்டு இந்த காரியம் முடிகிற வரைக்கும் காலையிலேருந்து ஜெபிங்க, இல்லைன்னா மாலையில ஜெபிங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறோம் பத்தியா. அதை அவங்க என்ன பண்ணுறாங்க? அவங்க விட்டுறாங்க. ஒரு நோயாளியே ஒரு பேஷண்ட் வந்து டாக்டர்கிட்ட போகும்போது என்ன பண்ணுறாரு? ஊசி போட்டு 3 வேளை மாத்திரை கொடுக்குற 3 நாளைக்கு. எங்கள் வீட்டுக்கு வந்து நான் மாத்திரை போடுறதே இல்லை. இல்லையா? இப்போ டாக்டருக்கு என்ன பண்ணுறாங்க? 3 நாள் மாத்திரை போடணுனாக்கா இங்கே போடுறது இல்லை, நல்லாவாது. அப்போ உடனே யாரை குறை சொல்லுவாங்க? இந்த டாக்டர் போனோம்பா, ஊசி போட்டோம்பா, ஆனால் எனக்கு இது நல்லாவா இல்லைப்பா. டாக்டரோட இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கேட்கறது கிடையாது இல்லை, அது அவ நம்பிக்கை வருது இல்லை. அதே போல் ஒரு மனுஷனுக்கு அப்படி வரும்போது தேவன் நம்ம, அப்ப தேவன் நமக்கு மேலே வைத்திருக்க நம்பிக்கை என்ன இல்லையா? நம்ம ஒரு ஜெப குறிப்பு நம்ம கொடுக்குறோம், அவங்க என்ன பண்ணணும்? அது ஃபாலோ பண்றது இல்லை. அப்போ அதனால தான் அவிவிசுவாசம் அவங்களுக்கு என்ன ஆகுது? உருவாக்குது. புறஜாதிகள் மத்தியில் அவிவிசுவாசம் உருவாகுது. அப்போ அவிவிசுவாசம் நம்மளை விட்டு போக வேண்டும் என்றால் விசுவாசமும் ஆவியும் ஒன்றாக இணையணும். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? எது ஒன்றாக இணையணும்? யாரெல்லாம் ஆவி இருக்குது, அபிஷேகம் இருக்கு இருக்கா? கூட என்ன சேர்த்துக்கின்னு? விசுவாசன்ற வார்த்தை சேர்த்து நீங்க எதுக்காக ஜெபிக்கிறீங்களோ அது கர்த்தர் தவிடப்பட ஆக்கிடுவார். எப்படி ஆக்குவாரு? ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவார். ஒரு வழியா வந்தாங்க. அல்லேலூயா. உனக்கு என்ன தேவை என்று ஆவியில உணர்ந்து அதை விசுவாசித்து அதனை கேட்கும்போது கர்த்தர் இன்னைக்கு என்ன பண்ணது? நிறைவேற்றியதை முடிப்பார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. பொதுவாகவே வாழ்க்கை முறை என்பது பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் இருப்பதுதான் வாழ்க்கை. அதுக்குள்ள எத்தனை போராட்டங்கள், எத்தனை முடிச்சுகள், எத்தனை ஒவ்வொரு முடிச்சிட்டா ஒவ்வொரு முடிச்சு நல்லா கவனிங்க. பிறந்த முதல் இறப்பு வரைக்கும் நம்ம நடுவில் இருக்க அந்த வாழ்க்கைங்கிற முடிச்சு அல்லது அந்த காரியங்களை நம்ம கடந்து செல்வதற்கு எவ்வளோ பாடுகள் பட வேண்டியது பாருங்க இல்லையா? சில பிரச்சனைகள், சில வியாதிகள், சில வறுமைகள், சில போராட்டங்கள் ஒவ்வொன்றாக நம்ம என்ன பண்ணிட்டே இருக்கிறோம்.
அல்லேலூயா. மேற்கொள்கிறோம். அது சங்கீதம் 135:6.
வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்கிறார்.
தமக்கு சித்தமானதெல்லாம் செய்கிறார். அவருக்கு சித்தமானதில் செய்கிறார்னா அது யாருக்காக? நமக்காக. அவருடைய பிள்ளையா இருக்க நமக்காக என்ன பண்றாரு அவரு? எல்லா காரியங்களிலும் அவர் என்ன பண்றாரு? செய்கிறார். அல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? சரி, முதலாவது ஒன்று, மூன்று காரியத்தை நமக்கு இந்த வாரத்தில் செய்து முடிக்க போகிறார். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? மூன்று காரியம். முதலாவது ஒன்று, யோசுவா 3:5
யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான்.
செய்வார். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? முதலாவது ஒன்று, கர்த்தர் நமக்கு, அதாவது தமக்கு சித்தமானதை செய்கிறார்னா முதலாவது என்ன செய்கிறார்? அவனுடைய வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? உங்களுக்கு எந்த காரியத்துல தடையா இருக்கிறதோ அந்த காரியத்தை இன்னைக்கு என்ன பண்ணாரு? இயேசு நாமத்தினால நீங்க வெற்றி அடைந்து விட்டீர்கள்னு அர்த்தம். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா யாத்திராகமம் 1:21 வாசிங்களா?
மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார்.
ஆமென். தேவனுக்கு பயந்ததினால் அவருடைய குடும்பங்கள் தழைத்திருக்கும்படி கர்த்தர் செய்வார். இது ஒரு அற்புதம். அப்ப விசுவாசமும் ஆவியும் ஒன்னா இணைந்தால் எந்த இடம் பத்தி எரியணுமோ அந்த இடம் என்ன பண்ண ஆட்டோமேட்டிக்கா பத்தி எரியும். அல்லேலூயா. ஆவியான கிரியை செய்வார். நமக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். நம்முடைய விசுவாசம் ஆவி ஒன்னா இணைந்து ஜெபிக்கும் போது இன்றைக்கு அந்த அற்புதங்கள் கர்த்தர் உனக்கு நடத்துவார். பாருங்க, தானியேல் பாருங்க, யோசுவா 10:25 வாசிங்க.
அப்பொழுது யோசுவா அவர்களை நோக்கி, நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் பலத்து திடமனதாயிருங்கள். நீங்கள் யுத்தம் பண்ணும் உங்கள் சத்துருக்கள் எல்லாம் கர்த்தர் இப்படியே செய்வார் என்றார்.
அல்லேலூயா. அப்ப கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. சத்துருக்கள் நம்மளை விட்டு ஓட ஆண்டவர் என்ன நமக்கு உதவி செய்வார், அற்புதங்களை செய்வார். முதல் வார்த்தை, உங்களோட வாழ்க்கையில இன்றைக்கு அற்புதங்கள் நடக்கும். யாரோட வாழ்க்கையில அற்புதங்கள் இல்லையோ இன்றைக்கு கர்த்தர் என்ன பண்ண வருது? உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் செய்வார். தானியேல பார்த்தீங்கன்னாக்கா 6:27 வாசிங்க.
தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் இரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாயிருக்கிறார் என்று எழுதினான்.
ஆமென். அவரே அற்புதங்களையும் அடையாளங்களும் செய்கிறவராய் இருக்கிறார். யோவான் 4:48 வாசிங்க.
அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார்.
எங்க எப்போ அவிவிசுவாசம் ஏற்படுகிறனா, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் இதுவரைக்கும் அற்புதம் செய்யவில்லை அப்படின்னு நீங்கள் நினைச்சா அது அவிவிசுவாசமாக மாறும். தேவனை நாம் மட்டுப்படுத்துகிறோம். அல்லேலூயா. ஆனால் கர்த்தர் நமக்கு அற்புதங்களையும் அடையாளங்களுமாக அவர் இருக்கிறார். அவர் தான் அற்புதர், அவர் தான் அடையாளம். அல்லேலூயா. நமக்கு அற்புதம் யாரு? அவர் தான், இயேசு தான் அற்புதர். ரெண்டு அற்புதத்தை பார்த்து நான் முடிக்க போகிறோம். அதாவது முதல் அற்புதம் சொல்ல முடியாது, இயேசு செய்த அற்புதம் இல்லை. பழைய ஏற்பாட்டில் ஒரு எலியா என்ற தீர்க்கதரிசி ஒரு அற்புதம் பண்ணுகிறார். தீர்க்கதரிசியுடைய புத்திரருடைய மனைவி இல்லையா, அவங்க பிள்ளைகளை அடிமைத்தனத்துக்கு கொண்டு போக வரும்போது கடன் அதிகமாகி போச்சு, கடன் கொடுக்க முடியல. அப்போ எலியா என்ற தீர்க்கதரிசி போயிட்டு என்ன பண்றாரு? உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? அல்லேலூயா. நமக்கு எது குறை இருக்கிறது? அதுல விசுவாசம் வைக்கிறோம் இல்லையா? நமக்கு எது குறையா இருக்கிறது? வருமானத்துக்கு தடையா இருக்கிறது எது? அதுல விசுவாசம் வைக்கணும். இது இருந்தா எனக்கு வருமானம் வரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதுல விசுவாசம் உங்களுக்கு இருக்கு. கூடவே என்ன சேர்த்து சொல்றாரு? அபிஷேகத்தை சேர்த்து ஆவியை இல்லையா? ஒரு செகண்ட் போதும், ஒரு வார்த்தை விசுவாசமும் அபிஷேகத்தோடு நீ அதை ஒப்பு கொடுக்கும்போது இன்றைக்கு கர்த்தர் என்ன பண்ண போறாரு? காரியங்களே வாய்க்க போனார். அப்போ சரி, அந்த அம்மா கிட்ட வராரு. உன்னிடத்துல என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. என்னிடத்துல எண்ணெயை தவிர வேறு ஒன்றுமே இல்லைங்க. அப்போ அந்த எண்ணெயை எடுத்துட்டு வர சொல்றாங்க. ஒரு குடம் எண்ணெய் இருக்கு, எடுத்துட்டு வந்து எல்லா பாத்திரத்துலையும், அப்புறம் அக்கம் பக்கத்தில் வீட்டில் இருக்கிற பாத்திரம் எடுத்துன்னு வர சொல்றாரு. எல்லாம் பாத்திரத்தை நிரப்ப சொல்றாரு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் எடுத்துன்னு வர சொல்றாங்க. அப்புறம் எல்லாத்துலையும் போனாங்க, பாத்திரம் இல்லை இல்லைன்னு சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சாங்க இல்லையா? விசுவாசம் நம்மகிட்ட எப்போ இல்லையோ அப்போ எல்லாம் உங்களை விட்டு எல்லாமே போயிடும். உங்களோட ஆவி ஆத்துமா எல்லாமே உங்களை விட்டு போயிடும். ஆசீர்வாதம் உங்களை விட்டு போயிடும். அந்த விசுவாசம் இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ அந்த எண்ணெயை விற்று கடனை கொடுத்து மீதிய காசு என்ன பண்ண சொல்றாரு? பஞ்சக்காலம் முடிகிற வரைக்கும். சரி, இங்க எலியா எலிசா இடத்துல ஒரு அற்புதம் பண்ணாங்க இல்லையா? சாரி பார்த்து விதவை. அங்க என்ன இருந்தது? அங்கேயும் ஒன்றும் கிடையாது, அங்கே ஒன்றுமே இல்லை, பஞ்சம், பட்டினி. அவங்களும் அந்த அந்த அம்மாவும் அந்த பையனை சாப்பிட்றதுக்கு ஒரு ஆடு அதை சாப்பிட்டு அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஒரு தீர்க்கதரிசி என்ன பண்றாரு? முதல்ல எனக்கு கொடு, முதலாவது எனக்கு கொடு. அதன் பிறகு வாக்குவாதம் நடக்குது, அதன் பிறகு கொடுத்துட்றாங்க இல்லையா? அப்போ என்ன நடக்குது அங்கே? அங்கே தேவன் மாப்பிசுறு தொட்டியும் எண்ணெயும் எது வரைக்கும்? அவங்களுக்கு பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும். இல்லையா? யாரால விசுவாசிக்கிறீங்க?